எனக்கும் கடவுளுக்கு என்ன டீல்றான்னா, நான் உண்மை பேசுவேன், சத்தியம் பேசுவேன், ஆனால் என் விருப்பமாக பேசுவேன். நான் பண்ண என்ன பண்ணுவேன், நானே உண்மையாக தான் பேசுவேன். பிரித்தியார் நல்லா இருக்க தான் பேசுவேன், ஆனால் தேவைன்னு தான் பேசுவேன், ஓ தான் பேசுவேன். நீ என்ன பண்ணக்கூடாது சார், நீ எப்படி நல்லவனா பேச, உனக்கு அதுக்கே வலிக்குதுன்னா எதுக்கே உனக்கே வலிக்குதுன்னா உனக்கு அது பெருசாகுதடா, இது பெருசாகுதடா, இது சரியாகுதடா, இது சரியாக வேலை செய்யுதுன்னா என்ன ஆகுவே? சார் அவர் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்குறாருன்னுவே. சத்தியமாக சொல்லுங்கள், உங்களை யாருமே உங்களுக்கு பொண்டாட்டின்னா புள்ளன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்கள் அட்ரஸ்லாம் எனக்கு தெரியும் நினைக்கிறீங்க? உங்களெல்லாம் டீட்டெயிலாக விசாரிக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் அக்கா பேர் என்ன, உங்கள் அம்மா பேர் என்ன, நீ எந்த ஊர்லேருந்து வர கேட்குறேன்னு நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு பேசிக்கிறேன். விசாரிக்கிறதே கிடையாது தெரியுமா? உங்களை பர்சனலாக விசாரிக்கவே மாட்டேன், அவசியமே எனக்கு இல்லை. அது உங்கள் விருப்பம். அது யாருது? உங்கள் விருப்பம். வாழ்க்கை யாருதே? உங்களுது. அது எப்படி வாழணும்? நான் யார் வெளியே இருந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கலாம். வீட்டு உள்ளே வர முடியாது என்னால். வெளியேருந்து நான் என்ன பண்ணலாம், நீங்கள் இப்படி இருங்க இப்படி இருங்கன்னு சொல்லலாம். உங்கள் வீட்டு உள்ளே நடக்கிற சம்பவத்தை நான் என்கிட்ட சொன்னால் நான் என்ன பண்ணலாம், தீர்வு பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, தீர்வு சொல்ல முடியாது. அப்போ எனக்கும் உனக்குமே டீல் இதுதான். நான் அப்போ கடவுள் கூட நான் எப்படி டீல் போட்டுக்கிறேன்னா, நான் என் கொண்டாட்டத்தை என் பிறப்புரிமையை நான் என்ன பண்ண மாட்டேன், நெவர் எவர் கிவ் அப் கொடுக்க முடியாது. நீ வராதுன்ற. நான் அப்படி தான் ஜாலியாக இருப்பேன், சந்தோஷமாக பேசுவேன், கடவுள் ஒன்று தான் அண்ணுவேன், மதம் ஒரு மயிரும் உதவாதுன்னுவேன். சார் எப்படி உதவாதுன்னு எனக்கு கேட்கக்கூடாது. மயிர் கூட உதவும், பிசாவில் போடுவானுங்க. அது வந்து எசன்ஸ் சென்ஸு. மதம் அது கூட உதவாது. அப்போ மதத்தில் ஒழுக்கமே சொல்லித் தரலையா? மதம் எல்லாமே ஒழுக்கமாக தான் வாழ்வே நீ. எந்த மதம் வாயில பேல கற்றுக் குத்துச்சு அந்த மதம் நல்ல மதம். சார் சாப்பிட்ற வாயிலே பேண்டுலாம் வவ்வால் மாதிரின்னா அப்போ அந்த மதம் என்ன மதம்? அதுதான் கற்றுக் குத்துச்சுன்னு அர்த்தம். அதர்வைஸ் நேச்சுரல் என்ன தான் பண்ணி வச்சுக்குதே, இங்கே சாப்பிட்டாங்க தான் பேலை வச்சுக்குது. வேற எங்கன்னா வாயில் வந்து அது பேடுறது இல்லை, வாந்தி. ஆ வாந்தி எடுத்துகிட்டு பேண்டுற சார்ந்து போகிறீங்க. ஆமாம், எனக்கு சொல்லி கொடுத்துறாரு, எனக்கு ஒருத்தர் இருந்தார், அவர் பெரிய வள்ளல் மின்ட்டில் இருந்தார், அவர் விரல் எடுத்து உள்ளே விட்டாக்கா வெளியே வரும்னாரு. அம்மா நீங்கள் பண்ண உள்ளே விட்டுன்னு வெளியே ஏற்றிங்கன்னா நானாக பொறுப்பேன்? நாங்கள் வாயிலே சாப்பிட்டு வாயிலே பேண்டுருவோம், சாப்பிட்டு போய் உள்ளே விட்டு என்ன பண்ணுவான்? ஆ அது நான் கிடையாது, அது என் பொறுப்பு கிடையாது. எந்த மதமும் உனக்கு முழுமையை சொல்லித்தராது, நீ தான் முழுமையாகணும். அப்போ டீல் என்னடான்னா, நான் என்ன முழுமையாக்கணும், நான் என்ன.